வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் உலகின் பழமையான மொழி தமிழ் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார் சுகாதார சேவைகளை வழங்குவதில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளாா் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்றும் நடைபெற்றன உலக ரேபிட் செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி முதலிடத்தில் செய்திகள் நடப்பாண்டில் இந்தியா பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார் பல்வேறு துறைகளில் இந்தியா படைத்த சாதனைகளை பட்டியலிட்ட பிரதமர் ஆபரேஷன் சிந்துர் நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமிதத்தை அளித்ததாக கூறினார் பாரதம் அனைத்து இடங்களிலும் தனது வலுவான முத்திரையை பதித்தது இந்த ஆண்டு ஆபரேஷன் சிந்துர் அனைத்து இந்தியர்களுக்கும் பெருமையின் அடையாளமாக ஆனது பாரதம் தனது பாதுகாப்பு விஷயத்தில் எந்தவிதமான சமரசத்தையும் செய்து கொள்ளாது என்பதை உலகமே பார்த்தது ஆபரேஷன் சிந்துரின் போது தேசத்தின் அனைத்து இடங்களிலிருந்தும் பாரத அன்னையிடம் அன்பு மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வின் காட்சிகள் காண கிடைத்தன மக்கள் எல்லோரும் அவரவருக்கு உரித்தான வகையிலே தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தினார்கள் நமது இளையோர் சக்தி காரணமாக உலகமே இந்தியாவை நம்பிக்கையுடன் உற்று நோக்குவதாகவும் பிரதமர் தெரிவித்தார் எனதருமை நாட்டு மக்களே மிகுந்த நம்பிக்கையோடு உலகம் இன்று பாரதத்தை உற்று கவனிக்கிறது பாரதத்தின் மீது உலகு வைத்திருக்கும் நம்பிக்கையின் மிகப்பெரிய காரணம் என்னவென்றால் நமது இளைஞர்கள் சக்திதாம் விஞ்ஞானத் துறையிலே நமது சாதனைகள் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் தொழில்நுட்பத்தின் பரவல் ஆகியவை அனைத்தும் உலக நாடுகளை மிகவும் கவர்ந்திருக்கின்றன பாரதத்தின் இளைஞர்கள் எப்போதுமே புதியது எதையாவது கண்டுபிடிக்கும் பேரார்வம் உடையவர்களாக இருக்கும் அதே வேளையில் விழிப்புணர்வு உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள் இன்று தேசத்திலே இளைஞர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டும் புதிய புதிய சந்தர்ப்பங்கள் கிடைத்து வருகின்றன இளைஞர்கள் தங்களுடைய தகுதி ஆர்வங்கள் ஆகியவற்றுக்கு ஏற்ப தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த உதவும் பல தளங்கள் மேலும் உருவாகி வருகின்றன பிரதமரின் இல்லந்தோறும் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் எண்பதாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படுவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார் இந்த அரசாங்கம் பிரதம மந்திரி சூரிய சக்தி இல்லம் இலவச மின்சார திட்டம் வாயிலாக பயனாளி குடும்பங்கள் அனைவருக்கும் சூரிய தகடுகளை பொறுத்த கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து முதல் எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வருகிறது உலகின் பழமையான மொழி தமிழ் என்று கூறிய பிரதமர் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நமது உறுதிப்பாடு நிச்சயம் மேய்படும் என்றும் தெரிவித்தார் மக்களே தமிழ் மொழி உலகின் மிகவும் பழமையான மொழி தமிழ் இலக்கியம் மிகவும் வளமையானது காசி தமிழ் சங்கமத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நான் மனதின் குரலில் வேண்டிக் கொண்டிருந்தேன் என்று தேசத்தின் பிற பாகங்களிலும் கூட குழந்தைகள் இளைஞர்கள் மத்தியில் தமிழ் மீதான ஆர்வம் அதிகரித்திருக்கிறது இதுதான் மொழியின் பலம் இதுவே பாரதத்தின் ஒற்றுமை மக்களிடமிருந்து கிடைக்கும் ஆலோசனைகள் மேலும் இந்த திசையில் அவர்களின் முயற்சிகளை காணும்போது இந்த நம்பிக்கை மேலும் வலுவடைகிறது அதோடு கூடவே இவை அனைத்தும் என்வரை வந்து சேரும்போது வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நமது உறுதிப்பாடு கண்டிப்பாக மெய்யாகும் இந்த நம்பிக்கை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் பலமடைந்து வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த உறுதிப்பாடு மெய்யாகும் பயணத்தில் ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கும் உங்களுடைய மற்றும் உங்கள் குடும்பத்தாரின் வாழ்க்கை நலத்தோடு இருக்கட்டும் என்ற நல்விருப்போடு இந்த பகுதிக்கு நான் விடையளிக்கிறேன் பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மீண்டும் ஒலிபரப்பு செய்யப்படுகிறது மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் பிரதமர் திரு நரேந்திர மோடி மன் கி பாத் நிகழ்ச்சியின் மூலம் தமிழக மக்களின் மனதை வென்றுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் கூறியுள்ளார் இத்தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில் தமிழின் பெருமையை உலகிற்கு மீண்டும் ஒருமுறை பிரதமர் எடுத்துரைத்திருப்பது மறக்க முடியாதது என்று குறிப்பிட்டுள்ளார் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தமிழின் பெருமைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பிரதமரின் செயல்பாட்டை கண்டு தமிழினமே மகிழ்வதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்றும் நடைபெற்றன நேற்றும் இன்றும் நடைபெற்ற இந்த முகாம்கள் மூலம் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க நான்கு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுபது விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது அஇஅதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாக அக்கட்சியின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் சுகாதார சேவைகளை வழங்குவதில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் அகமதாபாதில் இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார் கோவிட் பாதிப்பு காலத்தில் மருத்துவர்கள் தன்னலமின்றி பணியாற்றியதாகவும் திரு அமித்ஷா தெரிவித்தார் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் பிஜேபி சார்பில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசினார் திட்டத்தை இருபத்தி ஐந்து நாட்களாக நம்மளுடைய திரு நரேந்திர மோடி அவர்கள் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள் சகோதரர்களே உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய ஆட்சி நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய இரட்டை இன்ஜின் சர்க்கார் தமிழகத்துல நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி நாம் அனைவரும் கடுமையாக உழைப்போம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் கேட்டுக்கொண்டு உங்களிடம் அணுசக்தி துறையில் கொண்டு வரப்பட்ட சீர்திருத்த சட்டம் வரவேற்கத்தக்கது என்று பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் புதுதில்லியில் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர் அணுசக்தி துறையில் புதிய வாய்ப்புகளை வழங்குவதற்கு இந்த சட்டம் வகை செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் தூய எரிசக்தி பயன்பாட்டிற்கு இது உத்வேகம் அளிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார் இந்த சீர்திருத்த நடவடிக்கையை தொழில்துறையினரும் புத்தொழில் நிறுவனங்களும் அறிவியல் சமூகமும் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழக மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சாதனை படைத்து வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார் இத்தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறியுள்ளார் கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு தமிழக அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் மாவட்டச் செய்திகள் சேலம் மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு குறித்து காவல்துறை சார்பிலான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது நாமக்கல் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று நிறைவடைந்தது தென்காசி மாவட்டத்தில் ரயில் மோதி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்தன கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பரப்பு அருவியில் விடுமுறை தினமான இன்று சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர் விளையாட்டுச் செய்திகள் உலக ராபிட் செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி முதலிடத்தில் உள்ளார் ில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் ஆறு புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் நீடிக்கிறார் இந்தியா இலங்கை இடையேயான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது திருவனந்தபுரத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் உலகின் பழமையான மொழி தமிழ் என்று பிரதமர் திரு மோடி புகழாரம் சூட்டியுள்ளாா் சுகாதார சேவைகளை வழங்குவதில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்றும் நடைபெற்றன உலக ராபிட் செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி முதலிடத்தில் உள்ளார் அறிக்கை நிறைவடைகிறது